தான் நீ பேசியிருக்க.
சரி, இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு.
இனிமே என் லைஃப்ல நீ வராத சந்துரு, அவ்வளோதான்.
நான் இந்த பிரச்சனையை பேசி சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா நீ இன்னும் ஈகோவோட அப்படியே இருக்கல்ல. யோசிச்சு சொல்லு பர்வீன்.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல தான் நம்ம லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இதே இடத்துல நம்ம முடிச்சுக்கலாம்.
That means
That means good bye Chandru.
Parveen, எனக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் ப்ளீஸ்.
நான் ஏன் உனக்கு லாஸ்ட் சான்ஸ் தரணும்?
இந்த ஆறு மாசத்துல எல்லாமே மாறிடுச்சு. நானும் நிறையவே மாறிட்டேன். முன்ன இருந்த சுச்சுவேஷன் வேற, இப்போ இருக்க சுச்சுவேஷன் டோட்டலாக வேற. எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. இப்போ வந்து என்னால் உங்கள் அப்பா கிட்ட தைரியமாக பொண்ணு கேட்க முடியும். அவரை விட என்னால் உன்னை நல்லா பார்த்துக்க முடியும். இப்போ நீ போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸோடு வந்தால் கூட உங்கள் அப்பா விட என்னால் நல்லா பார்த்துக்க முடியும். உங்கள் அப்பா காட்டாத உலகத்தையும் என்னால் காட்ட முடியும். நான் மாறிட்டேன், நம்புடி.
சாரி சந்துரு, நானும் அப்போ இருக்க சுச்சுவேஷனில் ஏதேதோ பேசிட்டேன், நிறைய பண்ணிட்டேன்.
சரி விடு, லவ்வர் ஸ்கூலில் இதெல்லாம் சகஜம் தானே, பரவாயில்ல.
ம் ஆமாம், நான் உன்னை எப்படி நம்புறது?
எப்படி நம்புறதுன்னா,
இல்லடா, ஆறு மாசம் கழிச்சு வந்த, இன்னைக்கு கூட லேட்டாக தான் வந்த, நான் உன்னை எப்படி நம்புறது?
இன்னைக்கு எதுக்கு லேட் ஆச்சுன்னா நான் எப்படி இது வந்து சொல்கிறது?
நான் உன்னை நம்ப மாட்டேன். நீ எப்பயுமே இப்படிதான் இருக்க, திருந்தவும் மாட்ட. நீ இப்படியே இரு, இதே பண்ணு, எப்ப பாரு லேட்டா வா, உனக்கு எதுவுமே இல்லை, எப்ப பாரு லேட்டா வந்துட்டே இரு.
அது இல்லைம்மா, அப்படி
நான் உன்னை நம்ப மாட்டேன் சந்துரு, நீ எப்பயுமே அப்படிதான் இருப்ப, எனக்கு தெரியும்.
ஏய் ஒரு நிமிஷம்
நான் உன்கிட்ட ம்
ஒரு நிமிஷம் நான் பேச விடுடி. நான் எதுக்கு லேட்டாக வந்தேன்னு கொஞ்சமாச்சும் சொல்ல விடுறியா? இதுக்காக தான் உனக்காக கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஃபுல்லாக தேடி அலைஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆனாலும் எனக்கு கோவம் போல.
ம் ஏம்மா
டேய், வந்ததுலேருந்து ஒரு சாரி கேட்க தோணுச்சாடா உனக்கு?
சாரி தானே இப்போ கேட்குறேன், வீட்டுக்கு போகும்போது கேட்குறேன், லைஃப் ஃபுல்லாக கேட்குறேன். Sorry sorry sorry.
சரி வா, பாப்பா கிட்ட போய் பொண்ணு கேட்கலாம்.
அப்பா கிட்ட உடனே வா.
ம்
இல்லை நான் இன்னும் அதுக்கு ரெடி ஆகல.